ஆரோக்கிய அன்னையிடம் ஜெபம். அமலோற்பவ கன்னிகையே, இறைவனின் மேலான படைப்பே, வல்லப மிக்கவர் பெருமை உள்ளவைகளை உம்மிடத்தில் செய்தருளினார் என்பது முற்றிலும் உண்மையே. அவர் பூமியை உண்டாக்கி அலங்கரித்த பொழுது தண்ணீர் அனைத்தையும் கடலில் ஒன்றாக சேர்த்தது போன்று எல்லா தேவ வரங்களையும் உம்மிடத்தில் நிறைத்து வைத்திருக்கின்றார். ஓ மனுக்குலத்தின் சிறப்பே, பூவுலகின் எழிலே, இறைவனின் ஆலயமே, பரிசுத்த தம திருத்துவத்தின் இன்ப பூங்காவே, நீர் வாழ்க வாழ்க. ஆரோக்கிய தாயே, புனித பாப்பரசருக்காகவும் திருச்சபைக்காகவும் கிறிஸ்துவின் எல்லா அடியார்களுக்காகவும் இறைவனிடம் மன்றாடுமாறு வேண்டுகின்றோம். ஆன்ம வாழ்வையும் அறிவையும் ஆரோக்கியத்தையும் அளித்திட வேண்டியவள் நீரல்லவோ? வாலிபர் பாவ சோதனைகளில் சிக்கிக்கொள்ளாமல் அருள் வாழ்வில் நிலைத்து அறநெறியில் நடந்திட அருள் கூர்ந்திடும் பரிசுத்த தாய் நீயன்றோ? கன்னி பெண்கள் தங்கள் அணிகலனான கற்பினை களங்கம் ஏற்படாமல் காத்திட வரமளித்திடும் கற்பின் அரசி நீரல்லவோ? குடும்ப பெண்கள் தங்கள் மாங்கல்ய மாட்சியை மங்காமல் காத்திட உதவிடும் தாவீது குலச்செல்வி நீரல்லவோ? தாய் தந்தையர்களுக்கு எடுத்துக்காட்டு நீர், விதவைகளுக்கு ஆதரவு நீர், விரத்தர்களுக்கு தஞ்சம் நீர், எளியோர்களுக்கு செல்வம் நீர், நோயாளிகளுக்கு ஆரோக்கியம் நீர், மன துன்புறுவோருக்கு அடைக்கலமும் நீரன்றோ? அம்மா, உம் வழியாய் இறைவனை அன்பு செய்து அவர் மகிமைக்காக வாழ்ந்திட எங்களுக்காக வேண்டிக் கொள்வீராக. ஆமேன்.